காவேரிக்கு தான் அந்த கொடைக்கானல் வீடு முழுசாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன் காவேரி இன்னைக்கு சாயந்தரம் 4 மணியோட நான் கொடுத்த ஒரு நாள் முடிஞ்சு போச்சுல, நான் போயிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, கண்டிப்பாக அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏற்கனவே பாட்டி வந்து எங்க மேல கோவத்துல இருக்காங்க. அதுவும் எங்க அம்மா குடும்பம் எல்லாரும் இங்க வந்து உட்காந்துருக்கிறது பாட்டிக்கு சுத்தமாவே பிடிக்கல. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தாங்க, எந்த ஒரு பொண்ணாவது தான் அம்மாவை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்ன? ஆனா உங்க பாட்டி மட்டும் எங்க குடும்பம் எல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்கு, அது சுத்தமாவே பிடிக்கலன்னு சொல்லி சொன்னாங்களா? எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. ஏய் காவேரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா இந்த முத்துமலர் ஃபேமிலி இன்னியோட நான் அந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகும்போது காவேரி வந்துட்டு, ஏங்க நானுமே உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கீழே போறாங்க. விஜய் வந்து முத்துமலர் ஃபேமிலியை கூப்பிட்டு, நான் கொடுத்த ஒரு நாள் ஆஃபர் இன்னையோட முடிய போகுது, தயவு செய்து நீங்க 3 பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. கிருஷ்ணா இருந்துகிட்டு, எங்களாலலாம் கிளம்ப முடியாது, நான் கேட்டேன் அந்த கொடைக்கானல் வீட்டில் பாதி பங்கு வேணும்னு சொல்லிட்டு சொன்னேன், ஆனா நீங்க யாருமே அதை வந்து எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்துட்டு, நான் தான் உனக்கு ஒரு ஷேர் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அந்த ஷேர்லாம் எங்களுக்கு பத்தாது, அந்த கொடைக்கானல் வீட்டில் பாதி பங்கு எங்களுக்கு வேணும், அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நீங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகல அப்படின்னா நான் கண்டிப்பா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து, விஜய் நீ பேசுற பேச்சே சரியில்லை, அவங்க இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே இங்க இருந்து நீ அனுப்பியிருக்கணும். ஏன்பா விஜய் திருப்பியும் முதல்ல இருந்தா அந்த காவேரிக்காக நீ ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே. பாட்டி வந்து காவேரி கிட்ட போயிட்டு, ஏ காவேரி, நம்ம வீட்டுல பிரச்சனைங்கிறதே அது உன்னால மட்டும்தான், நீ எப்ப என் பேரனை விட்டு போறியோ அப்பதான் என் பேரன் நிம்மதியா இருப்பான்னு தான் நினைக்கிறேன். விஜய் வந்து பாட்டி கிட்ட, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாட்டி, நீங்க காவேரி இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னீங்க அப்படின்னா நானும் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் காவேரிக்காக எது பண்றதுக்கும் ரெடியா தான் இருக்கேன். ராதா வந்து கல்யாணி கிட்ட போயிட்டு, அம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரம்மா, ஏற்கனவே விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன்ல இருக்கான், இப்ப வேற நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா காவேரியை கூப்பிட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுவான். அந்த டைம்ல நிவின் வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. என்ன விஜய், வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அந்த முத்துமலர் ஃபேமிலி எல்லாம் உங்க வீட்டுல தான் உட்காந்துருக்காங்களா? ஆமா நிவின், எனக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல, சரி ஒரு நாள் டைம் கொடுத்தேன், இவங்க எப்படியாவது திருந்தி இந்த வீட்டை விட்டு வெளியில போவாங்கன்னு நினைச்சேன், ஆனா இவங்கெல்லாம் போற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்களுக்கு அந்த கொடைக்கானல் வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்கன்னா ஒரு உரிமை இருக்கு, இங்க வந்து தேவையில்லாம உட்காந்துட்டு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நம்ம கம்முன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுதான் கரெக்ட். விஜய் நீ சொல்றதுமே நல்ல ஐடியா தான் நிவின், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கு அப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க.
விஜய் வந்து போலீஸ் கையோட வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. போலீஸ் வந்து கிருஷ்ணா கிட்ட போயிட்டு, என்ன கிருஷ்ணா, அதான் ஏற்கனவே விஜய் வந்து உன்கிட்ட சொல்லியிருக்கிறாருல்ல, எதுவா இருந்தாலும் கோர்ட்ல போய் பார்த்துக்கலாம், கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட்டுட்டு நீ தேவையில்லாம இந்த வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் நடங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரையும் கிருஷ்ணாவையும் கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, ஐயேயோ இந்த முத்துமலரையும் கிருஷ்ணாவையும் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்களே, இந்த பசுபதிக்கு நான் என்னதான் பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ சிந்து வந்து அழுதுகிட்டே போலீஸ்க்கு பின்னாடியே போயிட்டு, சார் சார் ப்ளீஸ் சார், எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் விட்டுருங்க சார், நாங்களாம் எந்த ஒரு தப்புமே பண்ணல சார், நாங்க எங்க ஊருக்கே போயிடுறோம் சார், நாங்க தேவையில்லாம இங்க வந்து நாங்க உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போகும்போது போலீஸ் வந்து இது எதுவுமே காதுல வாங்காம அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்போ சிந்து வந்து மனசுக்குள்ளேயே நம்ம அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் அப்படின்னா இந்த பசுபதிக்கு தான் கால் பண்ணி சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, அங்கிள் எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்க எப்படியாவது காப்பாத்துங்க அங்கிள். என்னம்மா சொல்ற, என்னாலலாம் காப்பாற்ற முடியாது, நான் வந்து உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஒழுங்கா நடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க கேட்குற அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், நீங்க தேவையில்லாம மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா என்னால ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்க அங்கிள் இப்படி சொல்லிட்டீங்க, உங்களை நம்பி தானே நாங்க 3 பேரும் இந்த வீட்டுக்கே வந்தோம், இப்ப திடீர்னு என்னால எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. இங்க பாருமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதை விட்டுட்டு உங்க அம்மாவையும் உங்க அண்ணனையும் நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பேசுற அளவுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை, நீ தயவு செய்து போனை வை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து கட் பண்ணிடுறாங்க. சிந்து வந்து மனசுக்குள்ளேயே இந்த அங்கிளை நினைச்சு காசுக்காக நாங்க 3 பேரும் நடிக்க வந்தோம் அப்படின்னா இவங்களே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலையா, அப்ப நான் யாருங்கிறத இனி காமிக்கிறேன், நம்மளுக்கு ஒரே ஆள் அந்த விஜய் அண்ணா மட்டும்தான், விஜய் அண்ணா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னோம் அப்படின்னா நான் வந்து அவரை நம்பி சொன்னேன்னா எங்களை புரிஞ்சுக்கிட்டு அம்மாவையும் அண்ணனையும் எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, விஜய் அண்ணா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என் கூட தனியா வரீங்களா, தயவு செய்து எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் எப்படியாவது காப்பாத்துறீங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேங்கண்ணா, நாங்க 3 பேரும் அந்த பசுபதி மூலியமா தான் இங்க நடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். விஜய் இருந்துட்டு, இவ்வளோ நாளாக நீ இது சொல்லாமல் இப்போ மட்டும் ஏன் சிந்து என்கிட்ட வந்து சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் அண்ணா, எங்களுக்கு காசு ரொம்ப முக்கியம், நான் வேற காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்னா காசு ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் இந்த பசுபதி எங்களை கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேருமே இங்கே வந்தோம் அண்ணா. இப்போ போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த பசுபதிக்கு கால் பண்ணி பேசினாங்க அண்ணா, என்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோவத்தில் ஃபோன் கட் பண்ணிட்டாரு. என்ன சிந்து இப்போ வந்து அந்த பசுபதியை பற்றி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அவனை நம்பி நீங்கள் 3 பேரும் இங்கே நடிக்க வந்திருக்கீங்கல்ல, ச்சே அவன் வந்து ஒரு சுயநலக்காரன். என்ன சிந்து அப்படின்னா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, உங்க அம்மா வந்து உங்க அப்பா கொடுத்த பத்திரம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே காமிச்சிட்டு இருந்தாங்களே அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அண்ணா அந்த ஃபைலுமே பசுபதி தான் எங்ககிட்ட கொடுத்தாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே, ஓ கதை இப்படி போகுதா? அதனாலதான் அன்பரசு சித்தப்பா நம்மளுக்கு முன்னாடியே எல்லா நியூஸும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரா? இப்பதான் புரியுது. நம்ம வீட்டுல உக்காந்து தானே தீபாவளி டைம்ல கரெக்டா கொடைக்கானல் வீடு விற்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப சித்தப்பாவும் நம்ம பக்கத்துல தான் இருந்தாரு. இவர் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த பசுபதிக்கு தூது விட்டுருக்காரு போல. இப்பதான் எல்லாம் புரியுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சிந்து, நீ என்னை நம்பி உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டல, எப்படியாவது உங்க அண்ணனையும் உங்க அம்மாவையும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில எடுத்துறேன். ஆனா ஒண்ணு, ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க 3 பேரும் இங்க இருந்து உங்க ஊருக்கே கிளம்பிடணும். இங்கெல்லாம் திருப்பி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்க கூடாது, சரியா? எனக்கு முதல்ல சத்தியம் பண்ணு. அண்ணா, இது வந்து சத்தியம் அண்ணா, உங்களை நம்பி நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நான் எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நாங்க 3 பேருமே ஊருக்கே போயிடுறோங்க அண்ணா. சரி சிந்து, நானுமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு உங்க அண்ணனையும் உங்க அம்மாவையும் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவினு ஒரு முக்கியமான விஷயம், இந்த முத்துமலர் ஃபேமிலிக்கு பின்னாடி பசுபதி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த சிந்துவே எல்லா உண்மையும் சொல்லிடுச்சு என்கிட்ட. விஜய் அவன்லாம் திருந்தவே மாட்டான். எத்தனை தடவை நம்ம கிட்ட அடிபட்டாலும் திரும்பி திரும்பி நம்ம கிட்டயே வந்து சீண்டிட்டு இருக்கான் பாரு. இதுக்கு மேல அவனையெல்லாம் நம்ம யாருங்கிறத காமிக்கணும். விஜயும் நிவினும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு முத்துமலரை பார்த்துட்டு, இங்க பாருமா, உங்க பொண்ணு சிந்து இருக்கால, என்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டா. நீங்க 2 பேரும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து எல்லாருமே கிளம்பி உங்க ஊருக்கே போயிடணும். அப்படின்னா மட்டும்தான் நான் கேஸை வந்து வாபஸ் வாங்குவேன். நீங்க எல்லாரும் அந்த பசுபதியை நம்பி வந்திருக்கீங்களே, இன்னைக்கு சிந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னதுனால அவன் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. இப்பயாவது உங்களுக்கு பசுபதியை பத்தி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி, இதுக்கு மேல நாங்க இங்க இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம். எங்களை மட்டும் ரிலீஸ் பண்ணிருங்க தம்பி, நாங்க எங்க ஊருக்கே போயிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. விஜய் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த முத்துமலர் ஃபேமிலிக்கு பின்னாடி அன்பரசு சித்தப்பாவும் பசுபதி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்க நிக்கிறாளே சிந்து, அவ வாயில இருந்தே உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவா. சிந்து வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு வழியா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் இங்க இருந்து கிளம்பி கொடைக்கானலுக்கு போயிட்டு அந்த கொடைக்கானல் வீடு காவேரி பேர்லயே எழுதி வைக்க போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.